திருஞான சம்பந்தர்,
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், ஆலால சுந்தரர், மாணிக்க வாசகர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். ஆறாம் திருமுறையிலிருந்து பண் திருத்தாண்டகம், திருத்தலையாலங்காடு அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு.
திருயாளர்
பதிக எண் எழுபத்தி ஒன்பது. இவர் நமக்கெல்லாம் உழவார பணியை, கோயிலுக்கு தொண்டு எப்படி செய்யறதுன்றத தமக்கை மூலம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு. அருமையான திருத்தொண்டு செஞ்சு இறைவனடியை சேர்ந்தவர். இவர் ஆறாம் திருமுறையில் தாண்டகமாகவே போற்றி திருத்தாண்டகம் திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி நிறைய தாண்டகங்களை இறைவன் மேலே பாடினவர்.
திருத்தாண்டகம் போற்றி தாண்டகம்
சிவபெருமான ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் அப்படி பாடி புகழ்ந்திருக்காரு. இந்த தாண்டகத்தை பாடுறதுக்கு முன்னாடி இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது என்ன மாதிரி தெ ஒன்றுமே தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து அனைவரும் பார்க்காம விட்டுட்டா கூட அடுத்து நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பதிவுகள்லாம் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிடைக்கிறப்ப பாடுங்க. அப்புறம் மறந்துடும் போயிடும்.
பார்த்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பாருங்க
ஒவ்வொரு அடியார்களும் அப்படி போற்றி பாடி பொக்கிஷங்களை வழங்கி இருக்காங்க.
நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. நம்ம
இதையெல்லாம் பாடினா படித்தாதான் இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியும். எனக்கும் ஒன்றும் தெரியாமல் தான் இருந்தேன். இதுக்குள்ளே எவ்வளோலாம் அருமையாக பாடி இருக்காங்க இறைவனை புகழ்ந்து. பாடுங்க. நாம் புதுசாக எதையும் கண்டுபிடிக்க வேணாம். இருக்கிறத பாடினாலே நமக்கு திருவருள் கிட்டும். அவங்க பாடின, அவங்க போட்டு வச்ச பாதையை நாம் போனால் சிரமம் இல்லாமல் போகலாம்.
சம்பளம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம், திருத்தலையாலங்காடு தலம், பண் திருத்தாண்டகம், பதிக எண் எழுபத்தி ஒன்பது, ஆறாம் திருமுறை.
ஆறு ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
தொண்டர்க்கு தூணெறியாய் நின்றான் தன்னை, சூழ்நரகில் வீழாமே காப்பான் தன்னை, அண்டத்துக்கு அப்பாலாய் அப்பாலானை, ஆதிரை நாள் ஆதரித்த அம்மான் தன்னை, முண்டத்தின் முளைத்தெழுந்த தீ ஆனானை, மூவுருவத்தோர் உருவாய் முதலாய் நின்ற தண்டத்தில் தலையாலங்காடான் தன்னை, சாராதே சாலானால் போக்கினேனே.
போக்கினானே.
அக்கிருந்த அரையானை அம்மான் தன்னை, அவுணர் புறம் ஒரு நொடியில் எரி செய்தானை, கொக்கிருந்த மகுடத்து எம் கூத்தன் தன்னை, குண்டலம் சேர்க்காதானை குழைவார் சிந்தை, புக்கிருந்து போகாத புனிதன் தன்னை, புண்ணியன என்ன அரும் சீர்போகம் எல்லாம் தக்கிருந்த தலையாலங்காடான் தன்னை, சாராதே சாலானால் போக்கினேனே.
இருந்து போகாத புண்ணியனை நாள் போக்கினானே.
மெய்த்தவத்தை வேதத்தை வேத வித்தை விலங்கு இளமாமதி சூடும் விகிர்தன் தன்னை, எய்த்தவமே உழி தந்த ஏழை ஏனை, இடர்கடலில் வீழாமே ஏற வாங்கி, பொய்த்தவத்தார் அறியாத நெறி நின்றானை, புனல் கரந்திட்ட உமையோடு ஒரு பாகம் நின்ற தத்துவனை தலையாலங்காடான் தன்னை, சாராதே சாலானால் போக்கினேனே.
வேதத்தை வேத விலங்கி தந்தனை ஏற வாங்கி புனல் கரந்திட்ட தத்துவனை சாரா நானே.
சிவனாகி திசைமுகனாய் திருமாலாகி செழுஞ்சுடரை தீயாகி நீரும் ஆகி புவனாகி புவனங்கள் அனைத்தும் ஆகி பொன்னாகி மணியாகி முத்தும் ஆகி பவனாகி பவனங்கள் அனைத்தும் ஆகி பசு ஏறி திரிவான் ஓர் பவனாய் நின்ற தவனாய தலையாலங்காடான் தன்னை, சாராதே சால நாள் போக்கினேனே.
தீயாகி கோணமுமாகி முத்துமாகி பவனாகி கங்கை
கங்கை எனும் கடும் புனலை கரந்தன் தன்னை காமரூபம் இப்பொழில் கச்சியே கம்பன் தன்னை அம் கையில் மான்மறி ஒன்று ஏந்தினானை ஐயாறு மேயானை ஆரூரானை பங்கமில அடியார்க்கு பரிந்தான் தன்னை பரிதினிய மத்தானை பாசுரானை சங்கரனை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே. விடம் திகழும் அரவு மேல் வீக்கினானை விண்ணவர்க்கும் எண்ணறிய அளவினானை அடைந்தவரை அமருலகம் ஆள்விப்பானை அம்பொன்னை கம்பமா களிறு அட்டானை. மடந்தை ஒரு பாகனை மகுடம் தன்மேல் வார்ப்புணலும் வாள் அரவும் மதியும் வைத்த தடங்கடலை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே. விடையேறி கடைதோறும் பலி கொள்வானை வீரட்டம் மேயானை வெண்ணீற்றனை முடைநாறும் முது காட்டில் ஆடலானை முன்னானை பின்னானை அன்னாளானை உடையாடை உரி தோளே உகந்தான் தன்னை உமை இருந்த பாகத்துள் ஒருவன் தன்னை சடையானை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
நாள் போக்கினானே.
கரும்பிருந்த கட்டிதனை கனியை தேனை கன்றா பின்னடு தறியை காரை யானை இரும்பமர்ந்த மூயிலை மேல் ஏந்தினானை என்னானை தென்னானை காவான் தன்னை சுரும்பமரும் மலர் கொன்றை சூடினானை தூயானை தாயாகி உலகுக்கெல்லாம் தரும் பொருளை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
கரும்பிருந்த கட்டி தன கனியை கற்றா துரும்பு மலர் கொண்ட உலகெல்லாம் தரும் பொருளை தாயார்
பண்டளவு நரம்போசை பயனை பாலை படுபயனை கடுவெளியை கனலை காற்றை கண்டளவில் களி கூர்வார்க்கு எளியான் தன்னை காரணனை நாரணனை கமலத்தோனை என் தலையில் என் நெஞ்சத்துள்ளே நின்ற எம்மானை கைமாவின் உருவை பேணும் தண்டரனை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
பண்டளவு நரம்போசை பாலை படுமயனை கடுவெளியை கனலை நாள் போக்கினானே.
கைத்தலங்கள் இருபதுடை அரக்கர் கோமான் கையிலை மலை அது தன்னை கருதாதொடி முத்திலங்கு முடி துளங்க வளைகள் எற்றி முடுகுதலும் திருவிரல் ஒன்று அவன் மேல் வைப்ப பத்திலங்கு வாயாலும் பாடல் கேட்டு பரிந்தவனுக்கு ராவணனன் என்று ஈந்த நாம தத்துவனை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
பரித்தவனும் நாள் போக்கினானே.
தத்துவனை தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
போக்கினானே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி ஆடவல்ல வரதர், அம்பாள் திருமடந்தை அம்மை.
திரு மடந்தை அம்மை.
அருமையான பாடல் பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையாக கொடுத்துருக்காருன்னு. ஒவ்வொன்றும் பொக்கிஷங்க, எவ்வளோ கொட்டி கிடக்குது. அவ்வளவும் இதில் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? சிவனாகி திசை முகனாய் திருமால் ஆகி செழுஞ்சுடராய் தீ ஆகி நீருமாகி திருபுவனம் ஆகி புவனங்கள் அனைத்தும் ஆகி பொன்னாகி மணியாகி முத்துமாகி பவனாகி பவனங்கள் அனைத்தும் ஆகி பசு ஏறி திரிவான் ஒரு பவனாய் நின்ற தவனாய தலையாலங்காடான் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே.
அனைத்துமாகி பசுவேறி திரிவேன் சாராதே சால நாள்.
உலகால நான் தா காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அருமையான திருத்தாண்டகத்தில் கொடுத்துருக்காரு. எவ்வளோ பாருங்க, சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறவர் இது போல் சொல்கிறாரு. நாம் நினைக்கவே மாட்டோம், அவரை பற்றி பாடவே மாட்டோம். நாம் என்ன பண்ணுறது? இதையெல்லாம் பாடுங்க, இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் படிங்க. அருமையான பொக்கிஷம். இதை பாதுகாத்தா மட்டும் போகாது, படிக்கணும். ஒவ்வொருத்தரும் தேவாரம் திருவாசகம் அவங்க வீட்டில் இருக்கணும். இருந்தோம்னா நம்மளுக்கு கஷ்டமே வராது. இருக்கிறது மட்டும் போகாது, படிக்கணும். படிங்க படிங்க, பாடுங்க, அனைவரும் கேளுங்க. கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
படிக்க நேரம் இல்லைன்னா கேளுங்க,
இதை விட நம்மளுக்கு இந்த இந்த உலகத்தில் என்ன இருக்குது? நம்ம பூமியில் மட்டும்தான் சிவபெருமானுடைய பூஜை பண்ண முடியும், வேற எங்கேயும் பண்ண முடியாது.
இந்த பண்ண முடியும். தேவர்கள்லாம் வந்து பிறகு அதிலே மனிதனாக பிறந்து
தேவர்கள் கூட இங்கே வந்து தான் மனிதனாக பிறந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறாங்க. நாம் அருமையான மனுஷ பிறவியாக பிறந்திருக்கோம். காலம் போனதெல்லாம் போகட்டும், போன காலமெல்லாம் கழிவில் வச்சுட்டு வருங்காலம் பொற்காலமாக தேவாரம் திருவாசகம் நம்மளுடைய வழித்துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் இருக்கணும்னு படிங்க, பாடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.